வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. தெரிந்து தெளிதல் அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பொறுப்பிற்கு ஒருவரை தேர்வு செய்யும் பொழுது ப்ரீ குவாலிஃபிகேஷன் ஏதாவது இருக்கா? நேற்றைய குறளில் நம்ம பார்த்தோம், அறம், பொருள், இன்பம், உயிரச்சம் என்கிற நான்கு. ஒருவனை இயக்கும் விசைகள் என்ன, ஒருவனை தடுக்கும் விசைகள் என்ன, அதை பற்றி ஆராய்ந்து தான் ஒருவரை தேர்வு செய்யணும்னு சொன்னார். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒருத்தனுடைய ஒருத்தரை அந்த இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு கொண்டு போகிறதுக்கு முன்னாடி ப்ரீ குவாலிஃபிகேஷன் ஏதாவது இருக்கா, யாரிடமிருந்து தேர்வை தொடங்கணும் அப்படின்னு கேட்டால் அதுக்கு வந்து ஒரு வள்ளுவர் சொல்லக்கூடிய க்ரைட்டீரியா தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற குறள். குடிப்பிறந்து குற்றத்தின் நீங்கி வடுப்பரியும் நாணுடையான் சுட்டே தெளிவு. குடிப்பிறந்து குற்றத்தின் நீங்கி வடுப்பரியும் நாணுடையான் சுட்டே தெளிவு. இதில் நான்கு க்ரைட்டீரியா வச்சு ப்ரீ குவாலிஃபிகேஷன் பண்ணணும்னு சொல்கிறார். ஒன்று குடிப்பிறப்பு. இது வந்து நமக்கு ஒரு சின்ன கேள்வி எழுப்பும். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொல்கிற வள்ளுவர் ஏன் பிறப்பின் அடிப்படையில் ஒரு தேர்வை பண்ணணும் அப்படின்றாரு. வள்ளுவர் வந்து இந்த பிறப்பு பிறப்பு அடிப்படையில் ஒருத்தனுடைய எதிர்காலமே இருக்கும் அப்படிங்கிறத நம்புவது அல்ல. அவர் வந்து ஜாதி பார்த்து பிரிப்பவரும் அல்ல. அவர் சொல்லக்கூடிய குடிப்பிறப்பு, அவருடைய காலத்தில் குடிப்பிறப்பு எதுவாக பார்க்கப்பட்டது அப்படின்னா, ஒரு நம்ம நாம் நம்முடைய எந்த குடியில், எந்த குலத்தில், எந்த குடும்பத்தில் பிறக்கிறோம் என்பது வந்து நம்முடைய கையில் கொடுக்கப்பட்டதல்ல, நம் நம்முடைய கையில் இல்லை இல்லையா? அது நம்முடைய முந்தைய முற்பிறப்பின் செயல்களால் நமக்கு அருளப்படுவது, உனக்கு கொடுக்கப்பட்டது. உன்னுடைய முற்பிறப்பில் நீ எவ்வளவு தவறுகள் செஞ்சிருக்க, எவ்வளவு நல்லது செஞ்சிருக்கையோ அதை பொறுத்து தான் உனக்கு இந்த பிறப்பில் உன்னுடைய குடும்பம் அமையும், உன்னுடைய குடி அமையும். அதனால் குடிப்பிறப்பு என்பது ஒருவனுடைய அவனுடைய முந்தைய வினைகளின் பயனுடைய ஒரு சம்மரி. அது ஒரு ஒரு முதல் ஃபில்டரிங் க்ரைட்டீரியா. ரெண்டாவது, அடுத்த மூன்று ஃபில்டரிங் க்ரைட்டீரியாவுக்கும் ஒரு ஆக்சஸ் இருக்குது, ஒரு காமன் ஆக்சஸ் இருக்குது. என்ன சொல்கிறாருன்னா, ஒன்று குற்றத்தின் நீங்கி, ஒரு ஒரு தவறு ஒருவன் முன்னால் சரி தவறு என்று இரண்டு வாய்ப்புகள் இருக்கும் பொழுது அந்த ஒரு அந்த தவற்றிலிருந்து வெளியே போகும் அளவிற்கு சமயோசிதமாக அவன் யோசிக்கிறானா, குற்றத்தை நீக்கக்கூடிய அவேர்னஸ் அவங்ககிட்ட இருக்கா, ஒரு அந்த குற்றத்தை நோக்கின ஒரு அவேர்னஸ் இருக்கா, நிகழ்காலத்தில் அந்த அவேர்னஸ் இருக்கா, அதுதான் குற்றத்தை நீங்குதல், குற்றம் குற்றத்தை நீங்கி. ரெண்டாவது வடு பரியும். வடு என்பது நடந்து விட்ட குற்றம், ஒரு பழி, ஏதோ ஒரு தவறு நடந்து விட்டது என்றால் அந்த நடந்துவிட்ட தவற்றை எண்ணி அவன் வருந்துகிறானா. பரிதல் என்றால் வருந்துதல், வடு பரியும் என்றால் நடந்த பாஸ்ட்ல நடந்த ஒரு குற்றத்தை எண்ணி அவன் வருந்துகிறானா. மூன்றாவது நாணுடையான். நாணுடையான் என்பவன் ஃபியூச்சர்ல வரப்போற குற்றத்தை எண்ணி அஞ்சுகிறான்.
ஸோ ஒரு பேரனாய்ட் சர்வைவ்ங்கிற மாதிரி இதில் சொல்கிறார். ஒருவனுடைய அவனுடைய பழைய அவனுடைய முன்ஜென்ம கணக்குகள்லாம் அவனுடைய குடிப்பிறப்பில் நமக்கு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் அவனுடைய கரண்ட்டில் அவன் குற்றத்தை இருந்து விலகுகிறானா, அவனுடைய பாஸ்டில் அவனுடைய வடுக்களை எண்ணி வருந்துகிறானா, அவனுடைய ஃப்யூச்சரில் வரக்கூடிய பாசிபிலிட்டிஸ் ஆஃப் ஃபெயிலியரை நினச்சி அவன் அஞ்சுகிறானா, இந்த தகுதியெல்லாம் இருக்கக்கூடிய ஒருவன் தான் ஒரு மிகப்பெரிய பொறுப்பினை எடுத்துக்கொள்வதற்கு தயாராக இருக்க முடியும். இது இதை வந்து ஒரு ப்ரீ குவாலிஃபிகேஷன் க்ரைட்டீரியாவாக சொல்கிறார். மெயினாக என்னுடைய பழைய ஆஃபீஸில் ஒரு மேனேஜர் ஒருத்தர் உண்டு. அவருடைய முதல் இன்டர்வியூ கொஷின் எப்போவுமே வந்து what was your what was your biggest mistake அப்படின்னு கேட்பார். ஏன்னா ஒரு ஒரு தவறை நீ எவ்வாறு ஹேண்டில் பண்ணுற அப்படிங்கிறதுல தான் உன்னுடைய பர்சனாலிட்டி இருக்குது. நீ அந்த பழைய குற்றத்தை ஒத்துக்கொண்டாயா, அந்த குற்றத்தை எண்ணி வருந்துகிறாயா, அந்த குற்றத்தை நடந்து விடுமோ என்று அஞ்சுகிறாயா, அதில் தான் உன்னுடைய வெற்றியினுடைய அடி அடிநாதம் இருக்குன்னு சொல்கிறார். இன்னொரு தடவை குறளை பார்க்கலாம். குடி பிறந்து குற்றத்தின் நீங்கி வடுப்பறியும் நாணுடையான் சுட்டே தெளிவு. தெளிவு என்பது அதில் தான் தேர்வு ஆரம்பிக்குது, அவனிடமிருந்து தான் முதல்ல தேர்வு ஆரம்பிக்குதுன்னு சொல்கிறாங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை சந்திக்கலாம்.